ஃபுட் கிரிட்டிக்ஸ் இல்லையா, அவர்களுடைய வேலையே போய் டேஸ்ட் பண்றது தான். அப்போ ஒரு ஃபுடை வந்து ஒரு ஒரு சு- ஒரு ஒரு அஹ், சாப்பாடை வந்து அவர்கள் சுவைப்பதற்கு முன்பாக அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அவர்கள் ஒரு கொஞ்சம் தண்ணியை எடுத்து மொண்டு அதை நல்லா வாயை கொப்பளிச்சு அவர்கள் விழுங்குவார்களாம். என்னென்று சொன்னா, வாய்க்குள்ள இருக்கிற வேறு பதார்த்தங்களுடைய சுவையோ வேறு காரியங்களோ இந்த சாப்பிட போகிற இந்த உணவினுடைய ருசியை மாற்றிவிடக்கூடாது என்பதற்காக அந்த உண்மையான சுவையை நாங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று. அப்போ பெர்ஃப்யூம் வேண்ட போயிருப்பீங்க தானே? அப்போ அவன் பெர்ஃப்யூம் வேண்ட போய்க்கலாம், அவன் அடிச்சு அடிச்சு காட்டுவான் ஒரு ஒரு பெர்ஃப்யூமாக. அடித்து காட்டும் பொழுது ஒரு பெர்ஃப்யூம் அடிச்சுட்டு மற்ற பெர்ஃப்யூமை மணக்க போய்க்கல எங்களுக்கு எதுன்னு கன்ஃபியூஸ் ஆகிடும். உடனே என்ன செய்வார்கள்? ஒரு கப்பில் ஒரு கோ கோபி கொட்டை போட்டிருப்பாங்க, அதை வந்து மணக்க சொல்லுவாங்க. அது என்ன செய்யும்? எங்களோட பேலட்டை வந்து கிளியர் பண்ணுது இல்லையா? அதே போல சுவை, ஒரு ஆண்டவரை சுவைப்பதற்கு நாங்கள் சில காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையிலிருந்து கிளியர் பண்ணணும் என்று நான் சொல்லல, வேதம் சொல்கிறது. நாங்கள் திருப்பிக் கொள்வோம். ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரத்துல முதலாவது வசனத்தை நாங்கள் வாசிப்போம். ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் முதலாவது வசனம்.
இப்படி இருக்க கர்த்தர் தயையுள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்ததுண்டானால்,
ருசி பார்த்ததுண்டானால்
சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள்.
ம் ம் ஆ திருவசனமாகிய கலங்கமில்லாத ஞான பாலாகிய அவருடைய வசனத்தின் மேலே வாஞ்சியாய் இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இங்கே வசனத்திலே சொல்லப்படுகிற இன்னொரு காரியம், அவரை நாங்கள் ருசித்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய வாழ்க்கையில இருந்து சில காரியங்களை, சில சுவைகளை, அதாவது இயேசுவுடைய சுவையை ருசித்து பார்க்க முடியாமல் எங்களுக்கு தடை தடை பண்ணி கொண்டிருக்கின்ற காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து போட வேண்டுமா? பாருங்க, அ- முதலாவது நாங்கள் அவருடைய வசனத்தின் மேலே அவரை ருசிக்க வேண்டும் என்கின்ற வாஞ்சை உடையவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் ஆண்டவருடைய சமூகத்துக்கு வரும் பொழுது நாங்கள் கிறிஸ்துவை அறிந்திருந்தோம் என்று சொன்னால், கிறிஸ்து என்பது ஒரு மதம் அல்ல, அவர் எங்களுடைய என்னது தகப்பன், ஒரு ரிலேஷன்ஷிப். அவரை நாங்கள் அனுபவித்து ருசிக்க வேண்டும். அதற்கான வாஞ்சை எங்களுடைய ஒவ்வொருவருடைய இருதயத்தின் ஆழத்திலும் இருக்க வேண்டும். அதைத்தான் இங்க சொல்றார், வாஞ்சியா இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வாஞ்சியா இருப்பதற்கு முதலாவது எங்களுடைய என்ன பலட்டை வந்து நாங்கள் கிளியர் பண்ணணும். என்னென்னு கிளியர் பண்ணலாம், எதை அஹ், எடுத்து போட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. நாங்கள் வாசிப்போம். ரெண்டாவது வசனத்தில் நாங்கள் வாசிச்சோம்னா, சகல துர்க்குணத்தையும்
சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு.
கபடத்தையும் ம் பொறாமைகளும் ஒழித்து விட்டு. அப்ப இவைகள் எல்லாத்தையும் ஒழித்து விட வேண்டுமாம். எங்களுடைய வாஞ்சை எங்கே இருக்க வேண்டும்? தேவனுடைய வசனத்தின் மேல் மட்டும்தான் இருக்க வேண்டும். தேவன் வந்து அங்கே எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்திலே வழியிலே போகும் பொழுது ஆண்டவர் என்ன விருந்தை கொடுத்தார்? வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்தார். ஆனா இந்த ஜனங்கள் அந்த மன்னாவின் மேலே வாஞ்சியா இருக்கிறதை விட்டுவிட்டு அங்கே எண்ணாகமத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்க சாப்பிட்டோம். என்னத்தை சாப்பிட்டோம்? வெள்ளரிக்காய் சாப்பிட்டோம், ஆ பூண்டு சாப்பிட்டோம், கீரை சாப்பிட்டோம், வெங்காயம் சாப்பிட்டோம், இதெல்லாம் நாங்க எகிப்துல சாப்பிட்டோமே என்று சொல்லி அவர்களுடைய வாஞ்சியெல்லாம் வேற உலகத்தின் காரியங்களிலே இருந்தது. அதே போல இன்றைய நாளில் நாங்களும் இயேசுவை மெய்யாகவே நாங்கள் ருசி பார்க்க வேண்டும், அவரை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய வாஞ்சி எங்கே இருக்கணும்? இயேசு மேலே இருக்க வேண்டும். உலகத்தின் மேலே இருக்கிற வாஞ்சையை, அந்த சுவைகளை நாங்கள் என்ன எங்களுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து போட வேண்டும். அந்த எடுத்து போடுகிற காரியங்கள் துர்க்குணத்தை எடுத்து போட வேண்டும். இன்றைய நாள்ல நாங்கள் எல்லோருமே ஆண்டவரை ருசி பார்க்க தயாரா இருக்கிறோமா? அப்ப நாங்க யோசிக்கணும், எங்களுடைய வாழ்க்கையில என்ன துர்க்குணங்கள் எனக்கு இருக்கின்றது, அந்த துர்க்குணங்களை எடுத்து போட வேண்டும். சகல விதமான கபடத்தை, வஞ்சகங்களை, பொறாமைகளை, சகலவித புறங்கூறுதலையும் எடுத்து போட வேண்டும். இங்கே சொல்லப்படுகிற ஒவ்வொரு பாவ காரியங்களும் எதை குறித்து சொல்லப்படுகிறது என்று சொன்னால், எங்களுடைய சக சகோதரர்களோடு இருக்கிற உறவிலே வருகிற பிரச்சனைகள், பாவங்கள், தப்பிதங்களை தான் கூறுகிறது. புறங்கூறுதல் யாரை பார்த்து கூறுறோம்? ஆண்டவரை பார்த்து கூறுறோமா? இல்லை தானே? ஆ சகல சக மனுஷர்களை என்றால் அப்ப எங்களோடான இந்த சக மனிதர்களோடு இருக்கின்ற இந்த உறவிலே தடையாயிருக்கிற காரியங்களை நாங்கள் எடுத்து போடும் பொழுதுதான் தேவனோடான அந்த உறவை நாங்கள் முழுமையாக புசிக்க முடியும். மனுஷர் மத்தியிலே எங்களுக்கு ஒரு உறவை வளர்க்க தெரியவில்லை. புறங்கூறி கபடம் சொல்லி கதைகள், வஞ்சக கதைகள் எல்லாம் நாங்கள் பேசிக்கொண்டு இருக்கிறோம், மன்னிப்பின்மையோடு இருக்கிறோம் என்று சொன்னால் ஆண்டவரை முழுமையாக நாங்கள் புசிக்க முடியாது. அந்த டேஸ்ட் வந்து என்னது தடுக்குது, ஆண்டவரை உண்மையாக புசிப்பதற்கு தடுக்கின்றது. அப்ப இன்றைய நாள் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் பார்க்க வேண்டிய காரியம், என்னுடைய வாழ்க்கையில சக மனிதர்களோடு இந்த புறங்கூறுதல் இருக்கிறதா, இந்த கபடம் இருக்கிறதா, இந்த வஞ்சகங்கள் இருக்கிறதா, இந்த பொறாமை இருக்கின்றதா, அதை நான் எடுத்து போட வேண்டும். ஏனென்றால் அதை எடுத்து போடுதும் பொழுதுதான் நாங்கள் என்ன ஆண்டவரோடான அந்த மெய்யான ஒரு ரிலேஷன்ஷிப்பை நாங்கள் என்னது ருசி பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதான் யாக்கோபு நாலாவது அதிகாரத்தில் எட்டாவது வசனம் சொல்கிறது, தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்திலே சேருவார். அவர் தன்னை நாங்கள் அனுபவிக்க வேண்டும், தன்னை நாங்கள் ருசி பார்க்க வேண்டும், அவரோடான ஒரு உறவிலே நாங்கள் வளர வேண்டும், ஒரு அந்யோன்யமான உறவிலே நாங்கள் வளர வேண்டும் என்பது அவருடைய விருப்பம்.
ஆனால் அதற்கு நாங்கள் முதலாவது என்ன, அவரிடத்திலே சேர வேண்டும், எங்களுடைய துர்குணங்களை விட்டு சேர வேண்டும். அதை சொல்லிவிட்டு அந்த இடத்துல என்ன சொல்லப்படுகிறது வாசிப்போம்.
தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார்.
ம்
பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள்.
ஆ
இருமனம் உள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள்.
உங்களுடைய இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இங்க ரெண்டு காரியங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று, கையை சுத்திகரிக்கட்டாம். ரெண்டாவது, இருமனத்தை ஒரு மனமாகி இதயத்தை பரிசுத்தப்படுத்தட்டாம். அப்ப கையினாலே செய்கிற காரியங்கள் நாங்கள் வெளிப்பிரகாரமாக செய்கிற காரியங்கள், ஆ எல்லோரும் பார்க்கக்கூடிய காரியங்கள். ஆனால் இருதயம் என்னது? பார்க்க முடியாத காரியம். எனக்கு ஞாபகம் இருக்குது, சகோதரன் கரண் இந்த இடத்திலே உள்ளேயும் வெளியேயும் என்று சொல்லி ஒரு பிரசங்கம் செய்திருந்தார் இல்லையா? அப்ப எங்களுடைய வெளிப்புறத்தை மட்டுமல்ல, எங்களுடைய உட்புறத்தை நாங்கள் சுத்திகரிக்க வேண்டும். ஏண்டா சட்டிக்குள்ளே இருக்கிறது தானே அகப்பையில வரப்போகுது இல்லையா? என்னது கறியில உப்பு இல்லை, எங்க உப்பு இல்லை? சட்டியில உப்பு இல்லை, அதனால கோப்பையில உப்பு இல்லை. அப்ப எங்களுடைய வாழ்க்கையில எங்களுடைய இருதயம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். உலகத்துக்கும் நண்பனாகவும் தேவனுக்கும் நண்பனாகவும் நாங்கள் இருக்க முடியாது. அதனால தான் வேதம் சொல்கிறது, இரு மனமுள்ளவர்களே என்று எங்களை அழைக்கின்றது. எப்ப இரு மனமுள்ளவர்களா இருக்கிறோம்? ரெண்டு காரியத்திலையும் விருப்பம், இதுவும் செய்யணும் அதுவும் செய்யணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ ஒரு அனிவர்சரி வருது. இன்றைக்கு யாருக்கும் அனிவர்சரி? யாருக்கு அனிவர்சரி? கிரிஜாக்கு அனிவர்சரியா? கிரிஜாக்கும் மேகனுக்கும் இன்றைக்கு அனிவர்சரியா? இப்போ இன்றைக்கு அனிவர்சரிட்டபடியா மேகன் என்ன செய்தாரு? அதிகாலையிலேயே எழுந்து தோட்டத்துக்கு சென்று ஒரு ரோஜா பூவை பறித்து கொண்டு வந்து அப்படியே முழங்காலில் இருந்து ஆ கிரிஜாவனுடைய கண்ணை பார்த்து கொண்டு ஒரு கவிதை, காதல் கவிதை சொன்னாராம். புருஷன் மேரெல்லாம் முழுசுறாங்க, இதெல்லாம் நாமளும் செய்யணுமாண்டு. பரவாயில்ல, இனி செய்ய வேண்டி வரும். பாருங்க, இதே மேகன் அந்த ரோஜா பூவை கொடுக்கும் பொழுது, அந்த கவிதையை சொல்லும் பொழுது போனை பார்த்து கொண்டு, சோசியல் மீடியாவை பார்த்து கொண்டு, ஃபேஸ்புக்கில் தனக்கும் கிரிஜாவுக்கும் அனிவர்சரின்னு போட்ட அந்த போஸ்டில் ஏதாவது லைக் வந்திருக்குதான்னு பார்த்து கொண்டு கவிதையை சொன்னா எப்படி இருக்கும் கிரிஜாக்கு? கோபம் பெருமா இல்லையா? ஏன் முழு கவனத்தையும் கிரிஜா மேல வச்சு கொண்டுதான் அதை சொல்லணுமே, நான் அந்த அன்பை வெளிக்காட்ட வேண்டும். அதே போல இருமனம் என்பது நாங்க என்ன செய்கிறோம்? ஆண்டவரே நாங்கள் உம்மை அன்பு செய்கிறோம், உம்மை ருசிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்க சைட்டில் சோசியல் மீடியாவில் பாவங்கள் உலகத்தை பார்த்து கொண்டு நான் அன்பு செய்கிறேன். இங்க சில வேளை நான் பாடைக்கல வேர்ஷிப் நடக்கலையே சில பேர் இங்க இப்படித்தான் பார்க்குறாங்க இல்லையா? அப்படிப்பட்ட இருமனம் எங்களுக்கு கூடாது. ஏனென்றால் இந்த இருமனம் என்ன செய்கின்றது? தேவனை ருசிக்க முடியாமல், தேவனை அனுபவிக்க முடியாமல் எங்களுக்கு தடையா இருக்கின்றது. அதனால தான் வேதம் சொல்கிறது, இருமனம் வேண்டாம் என்று வேதம் சொல்கிறது. நீதிமொழிகள் பதினாலு முப்பது சொல்கிறது, சொஸ்தமனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்பு உருக்கி இந்த இருதயத்தை ஏன் சுத்தம் செய்ய வேண்டும் என்றால், இந்த இருதயத்தில் அதிக அசுத்தங்கள் இருக்கின்றது. பொறாமையாகட்டும், மன்னிப்பின்மையாகட்டும், கபடங்கள் ஆகட்டும், வஞ்சகங்களாகட்டும், ஆ கோபமாகட்டும், சண்டையாகட்டும், விரோதமாகட்டும், இவைகளெல்லாம் எங்களுடைய இருதயத்தில் இருக்கிறபடினால இந்த இருதயத்தை நாங்கள் சுத்திகரிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அப்ப தேவனை நாங்கள் ருசிக்க வேண்டும், தேவனை அனுபவிக்க வேண்டும். ஜீவனுள்ள தேவனுடைய வல்லமையை எங்களுடைய வாழ்க்கையில அனுபவிக்க வேண்டும். அவருடைய அன்பை, அவருடைய பாசத்தை எங்களுடைய வாழ்க்கையில அனுபவிக்க வேண்டும். அவருடைய பிரசன்னத்தை நாங்கள் அனுதினமும் அனுபவிக்க வேண்டும். அதற்கு தடையாக என்னுடைய இருதயத்தில் என்ன இருக்கின்றது, அதை நான் எடுத்து போட வேண்டியவனாக இருக்கின்றேன்.